புது பிரச்சனை, புது கஷ்டம், திடீர்னு ஆஃபீஸில் டென்ஷன், சொந்த வாழ்க்கையில கஷ்டம்னு ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். மன உறுதி உள்ளவங்க கஷ்ட நஷ்டம் ஏதாவது வந்துச்சுன்னா டக்குன்னு அதுலேருந்து மீண்டு வெளியே வந்துருவாங்க. அவங்க டென்ஷனாக இருக்கப்போ ஏதாவது கஷ்டம் மாதிரியான சூழ்நிலைகள் வந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள மாற்றிக்கிட்டு அவங்களோட மைண்டை தவறான பாதையில் விடாமல் கரெக்டான டைரக்ஷனில் வழி நடத்துவாங்க. அதுதான் ஒருத்தங்களை மன உறுதி உள்ள ஆளாக அடையாளப்படுத்துது. ஸோ இன்னைக்கு நம்ம மன உறுதியை பற்றி டீப்பாக பேச போகிறோம். கஷ்டம் வந்தால் அப்படியே விழுந்து போகாமல் அதுக்கு பதிலாக நமக்குள்ள ஒரு தெம்பை வளர்த்துக்கிட்டு லைஃப்ல என்ன வந்தாலும் சமாளிக்கிற சக்தியை உருவாக்கிக்கிறது. சும்மா ஏனோ தானோன்னு இல்லாமல் தனக்குள்ளேயே தனக்கு தானே கண்டிப்பாக இருக்கிறது. அது சரி, இந்த மன உறுதின்றது தான் என்ன? கஷ்டம், அடி, துக்கம், பயம் இல்லைன்னா பெரிய பெரிய டென்ஷன் மாதிரியான நேரத்தில் நம்ம எப்படி அதை சமாளித்து அதுல இருந்து மீண்டு வர்றோன்றதான் மன உறுதி. நம்ம மைண்ட் அண்ட் எமோஷன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுங்கிறத பார்க்கறது. எல்லாரோட வாழ்க்கையிலையும் சண்டை சச்சரவு, உடம்பு சரியில்லாமல் போகிறது, சொந்த பந்தங்களை இழக்கிறதுன்னு பல கஷ்டம் வரும் போகும். அதே மாதிரி நம்ம செய்கிற வேலையிலையும் டென்ஷன், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, இல்லை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு வேலை சரியாக போகலைன்னா கஷ்டம் வரும். இது எல்லாத்தையும் சமாளிக்க மன உறுதின்றது வேணும். ஆனால் மன உறுதியை பற்றி சில பேர் தப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கலாம். மன உறுதி இருந்தால் நம்மளுக்கு கஷ்டமே வராது, மன வேதனையே இருக்காதுன்ற மாதிரி. கஷ்டம் வந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு அதுல இருந்து கற்றுக்கிட்டு இன்னும் ஸ்ட்ராங்காக மாறுறது தான் மன உறுதியே தவிர கஷ்டன்றதை கண்டுக்காமையே போகிறதில்ல. ஷார்ட்ஸ் ரீல்ஸில் ஆட்டிடியூட், ஆல்ஃபா மேல் மாதிரியான வீடியோஸை பார்த்துட்டு ரொம்ப டஃப்பான நபர் மாதிரி நடந்துக்கிறது இல்லை. மன உறுதியை உருவாக்க நாலு விஷயங்கள் தேவை. அதை நாலு தூண்களாக பிரிச்சுக்கலாம். உடல் உறுதி, நம்ம உடம்ப பார்த்துக்கிறது, நல்லா தூங்குறது, சத்தான சாப்பாட்டை சாப்பிட்றது, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறது. நம்ம உடம்பு நல்லா இருந்தால் டென்ஷனான சுச்சுவேஷன்லேயும் மைண்ட் அதை சமாளிக்க ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது மன உறுதி, இது நம்ம மனசு எப்படி இருக்குங்கிறத பார்க்கறது. எப்பவும் சந்தோஷமா இருக்கிறது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிறது, நம்மளை நம்மளே நம்புறது. ஒரு கஷ்டம் வந்தால் அதை எப்படி பார்க்குறோங்கிறதுல இருக்குது. உணர்ச்சி ரீதியான உறுதி, நம்மளோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு கஷ்டமான நேரத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணுறது. நம்மளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தவறப்போ தான் அதிக நேரங்களில் நம்ம துன்பத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சமூக உறுதி, நம்மளுக்குன்னு நல்ல நண்பர்கள், உறவினர்கள் இருந்தால் கஷ்டம் வரும்போது சோல்ஜர் கேப்டனுக்கு ஷீல்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி நமக்கும் அது பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இது நம்மளை சுற்றி இருக்க நண்பர்கள், குடும்பம், நமக்கு உதவி பண்ணுறவங்கன்னு எல்லாத்தையும் சேர்ந்தது. மன உறுதி உள்ள ஆளாகணும்னா இந்த நாலு தூண்களையும் கட்டமைக்கணும். சாதாரணமாக மற்றவங்கள தான் நம்ம எப்போவுமே எடை போடுவோம். மன உறுதியை வளர்க்க முதல்ல நம்மளை நாமளே எடை போட்டு பார்க்கணும். நமக்கு எதில் தெம்பும் தைரியமும் இருக்குது, எதில் வீக்காக இருக்கும்னு நாலு தூண்களையும் செக் பண்ணி பார்க்கணும். எதில் நம்ம பலமாக இருக்கோம், எதில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னு நமக்கு தெரியணும். இந்தந்த இலக்குகளை அடைய ரொம்ப காலமாகும், இந்தந்த லட்சியங்களை என்னால் கூடிய சீக்கிரம் அடைய முடியும்னு நமக்கு தெரியணும். அப்படி முடிகிற லட்சியங்களை செட் பண்ணுங்க. ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றணும்னு நினைக்காம சின்ன சின்னதாக ஆரம்பிங்க. மன உறுதியை வளர்க்குற பழக்க வழக்கங்களை உருவாக்கி சின்ன சின்ன விஷயங்களை டெய்லி இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, நல்ல சாப்பாட்டை சாப்பிட்றது, நோட் பண்ணுங்க, நல்ல ஹெல்தி ஃபுட்டை சாப்பிட்றது, நம்ம நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் டெய்லி ஃபாலோ பண்ணுங்க.
நம்மளுக்கு உதவி பண்ணுற சப்போர்ட்டிங் நெட்வொர்க்கை உருவாக்குங்க. முடிஞ்சால் அவங்கள கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. நம்மளை எப்பவும் உற்சாகப்படுத்துகிறவங்க, நம்ம கஷ்டத்தில் இருக்கப்போ சப்போர்ட் பண்ணுறவங்க, நம்மளை புதுசாக யோசிக்க வைக்கிறவங்க கூடலாம் அதிகம் பழகுங்க. தொடர்ச்சியாக கற்றுக்கிட்டே இருக்கிறதும் ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதும் மைண்டை எப்பவும் கூர்மையாக வச்சுக்கும், நம்பிக்கையையும் அதிகமாக்கும். கஷ்ட நஷ்டம், வெற்றி தோல்வி எல்லாம் வரதான் செய்யும். அதை அவாய்ட் பண்ணாமல் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது தான் மன உறுதி. தோல்விகளை கண்டு துவண்டு போகாமல் தோல்விகள்ல இருந்து கற்றுக்க பழகணும். இதுல இருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னு கேள்வி கேளுங்க. குரோத் மைண்ட் செட்டை டெவலப் பண்ணுங்க. நம்ம திறமை, அறிவு எல்லாம் வளர்க்க முடியும்னு நம்புங்க. மலாலா யூசப்சாய்க்கு எவ்வளோ பயம் இருந்தாலும் படிப்புக்காக போராடினாங்க. நெல்சன் மண்டேலா ஜெயிலில் எவ்வளோ வருஷம் இருந்தாலும் வெளியே வந்து நாட்டையே வழிநடத்தினாரு. விளையாட்டு வீரர்கள் அடிபட்டாலும் பிஸ்னஸில் தோத்து போனவங்களா இருந்தாலும் அவங்க எதையும் கண்டு துவண்டு போகாமல் திரும்பவும் ஜெயிக்கிறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னா விடாமுயற்சி, நம்பிக்கை, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறது, மற்றவங்களோட உதவியால் நமக்கு கிடைக்கிற சக்தி, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்கலாங்கிறது. மன உறுதிங்கிற இந்த சூப்பர் பவர் நாலு தூண்களில் கட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். உடல், மனம், உணர்ச்சி, சமூகம். நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறது, லட்சியம் வைக்கிறது, பழக்க வழக்கங்களை உருவாக்குறது, நல்ல நண்பர்களை வச்சுக்கிறது. இது மூலமாக மன உறுதியை வளர்க்கலாம்.
மன உறுதியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் தைரியத்தை எது கொடுத்துச்சின்னு சொல்கிறது மூலமாக கமெண்ட்டை பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவும் மன உறுதியோடு இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.